சீக்கிரம் போவா மாமா.
அப்போ கயிறு பிடிச்சிக்கிட்டு
செல்லு கீழே போட்டோன்னா எனக்கு எதுவும் தெரியாது.
போடுவேன், கீழே போடுவேன், உன் தலைமையிலே ஒன்று போடுவேன் நான்.
கை தவறி இருந்துச்சுன்னா கூட எனக்கு எதுவும் கேட்கக்கூடாது.
வண்டியை காட்டாது, ரோட்டை காட்டு. ஏமா
நாம் இப்போ எங்கே போகிறோம்னா காட்டு வேடியப்பன் கோயிலுக்கு.
ஆ போக போக.
அது பெரிய சக்தி வாய்ந்த கோயிலாம். அதனால நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறோம்.
வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே போக போகிறோம் அப்படின்னா, எங்கள் ஊர் சைடில் ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு திருக்கோயிலுக்கு தான் நான் உங்களை இன்றைக்கி வந்து கூட்டிகிட்டு போக போகிறேன். இந்த கோயில் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சக்தி வாய்ந்த ஒரு கோயில்னு சொல்கிறாங்க. எக்கச்சக்க மக்கள் கூட்டம் வாரந்தோறும் வந்து இந்த கோயிலில் வந்து வழிபட்டு போகிறாங்க. அந்தளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு கடவுள் அப்படின்றாங்க. இந்த கோயிலோட பேர் பார்த்திங்கன்னா வேடியப்பன் திருக்கோயில். இங்கே வேடியப்பன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கடவுள் வந்து இருக்கார். ஸோ நம்ம ஊர் சைடில் காட்டு வேடியப்பன், காட்டு வேடியப்பன் சொல்லுவாங்க. காட்டு வேடியப்பன் சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, மிகப்பெரிய மலை இருக்கும். மலைக்கு இடையில பார்த்திங்கன்னா இந்த கோயில் வந்திருக்கும். அதனால தான் காட்டு வேடியப்பன் அப்படின்ற இந்த ஒரு பேரையும் இந்த கோயிலுக்கு வந்து வச்சுருக்காங்க. இந்த கோயிலுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த கோயிலை பற்றிய ஒரு கதை வந்துருக்கு. என்ன கதை அப்படின்னா, இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு உண்டியலை வந்து வச்சுருந்தாங்க அந்த காலகட்டத்தில். அப்படி வந்து வச்சுருக்கும்போது அந்த உண்டியலில் இருக்கக்கூடிய அந்த பணத்தை வந்து திருடுறதுக்கு ஒரு கும்பல் வந்து திருடிட்டும் போயிருக்காங்க. அப்படி திருடிட்டு போன பிறகு என்னாச்சு அப்படின்னா, அந்த கோயிலில் இருக்கக்கூடிய பூசாரிகள்லாம் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து முழிச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் அந்த திருடு போன பணம் அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுடைய வாசலுக்கு வந்து வந்து சேருது. அத்துடன் அந்த திருடிட்டு போனாங்களா அந்த குறிப்பிட்ட நபர்கள் 5 பேரும் வந்து இறந்து போனதாகவும் ஒரு தகவல் வந்து சொல்கிறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து தெரியல. ஆனால் இந்த கதை வந்து இந்த ஊர் மக்களிடையே பரவலாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுது. ஸோ அந்தளவுக்கு பிரசித்தி பெற்ற ஒரு திருக்கோயில் அப்படின்னா இந்த காட்டு வேடியப்பன் அப்படின்ற இந்த ஒரு திருக்கோயிலை வந்து சொல்லலாம். இந்த திருக்கோயிலுக்கு நம்ம வந்து எப்படி போகணும், எந்த வழியில் போகணும், எங்கே இருக்குது அப்படின்னா, நீங்கள் நேராக வந்து அரூருக்கு வாங்க. அரூர்லேருந்து நேராக வந்து கெலாப்பறை அப்படின்ற ஒரு வில்லேஜ் இருக்கும். கெலாப்பறை, கீரப்பட்டி. ஸோ அந்த வில்லேஜ் இருக்கும். நீங்கள் அரூர்லேருந்து தீர்த்தமலை ரோட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரைட்டு கட் பண்ணி ஸ்ட்ரைட்டாக போனீங்க அப்படின்னா கெலாப்பறை, கீரப்பட்டி, கீரப்பட்டிலேருந்து அந்த ஊருக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு லெஃப்ட்டில் வந்து ஒரு ரோடு வந்து கட் ஆகும். ஸோ அந்த ரோட்டில் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போனீங்க அப்படின்னாவே அங்கே அந்த காட்டு வேடியப்பன் கோயில் அப்படின்ற அந்த கோயிலுக்கு வந்து போகலாம். இங்கே போகிற வரைக்குமே A to Z பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக தார் ரோடாக தான் இருக்கும். டிரைவிங்க்கும் வந்து பிரச்சனையே இருக்காது. நீங்கள் வந்து ஸ்மூத்தாக வந்து டிரைவ் பண்ணிட்டு போகலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து ரோடு வசதிகள், சாலை வசதிகள் எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் அந்த கோயிலுக்கு கிட்ட போகும்போது மட்டும் கொஞ்சம் வந்து முன்ன பின்ன வந்து அந்த சாலைகள் வந்து இருக்கும், போடாமல் வந்துட்டு இருக்கும். ரீசன் என்ன அப்படின்னா, காடுகள் இருக்கிறனால மேபி வந்து சாலைகள் வந்து போடாமல் இருந்திருக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நினைக்கிறேன். இந்த கோயிலுடைய இந்த கோயிலுக்கு நான் இதோட போகிறது பார்த்தீங்கன்னா வந்து மூணாவது டைம். இதற்கு முன்னாடி வந்து ஒரு 2 டைம் வந்து போயிருக்கேன். ஒரு டைம் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்து போயிருந்தேன். இன்னொரு டைம் வந்து என்னோடய மேரேஜுக்கு இன்விடேஷன் வைக்கிறதுக்காக இந்த கோயிலுக்கு வந்து போயிருந்தேன். இப்போ மூணாவது டைமாக வந்து நம்ம வந்து மேரேஜ் ஆகிடுச்சு. ஸோ மேரேஜ் ஆன பிறகு வந்து நம்ம இந்த ஒரு கோயிலுக்கு வந்து போகலை. நல்லபடியாக மேரேஜ் ஆனால் கோயிலுக்கு வரணும்னு வேண்டிக்கிட்டோம். ஆனால் வந்து கோயிலுக்கு வந்து போகலை. அதனால் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து கோயில் கடவுளை வந்து தரிசிட்டு வரலாம், தரிசிட்டு வந்தால் நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தில் தான் நானும் என்னுடைய மனைவியும் வந்து இன்றைக்கி இந்த கோயிலுக்கு வந்து போயிட்டுருக்கோம். ஸோ எக்ஸைட்டிங்காக இருக்குது. ஏன் அப்படின்னா எனக்கு வந்து இந்த கோயில் வந்து பழக்கப்பட்டது தான். ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து பழக்கப்பட்டது கிடையாது. ஃபஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு வந்து வராங்க. இந்த கோயிலில் வந்து நிறைய விஷயங்கள், நிறைய நேர்த்திக்கடன்லாம் வந்து செய்கிறாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நினச்சி நடந்துடுச்சு அப்படின்னா நிறைய பேர் வந்து எந்த மாதிரி வந்து வேண்டிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னா அந்த குழந்தைக்கு எடைக்கு நிகரான பணத்தை வந்து கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து சில்லற காயின்ஸை வச்சு அந்த குழந்தைக்கு நிகரான எடையை வந்து அந்த கடவுளுக்கு வந்து கொடுப்பாங்க. இது ஒரு விதமான வேண்டுதலாக வந்து நிறைவேற்றுறாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த கோயிலில் நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நிறைய வேல் இருக்கும். அந்த வேலை வந்து வேண்டிக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து நடந்துடுச்சு அப்படின்னா உனக்கு வந்து ஒரு வேலை வந்து அடித்து எடுத்துகிட்டு வந்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறாங்க. இவ்வளோ காணிக்கை கொடுக்குறேன்னு வேண்டிக்கிறாங்க. இந்த மாதிரி ஆடு இருக்கிறேன், கோழி இருக்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து வேண்டிக்கிறாங்க. ரொம்பவே விஷயங்கள், நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து வேண்டுதலாக வந்து நிறைவேற்றப்படுது. இந்த கோயிலுக்குன்னே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய அற்புதங்கள் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து நினச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு நடக்கும் அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கையை அந்த கோயில் வந்து உங்களுக்கு வந்து தரும். பெரும்பாலான மக்கள் பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேலே வந்து போக மாட்டாங்க. ஏன் அப்படின்னா ஒரு ஈவினிங் ஒரு 4 o'clock 4 மணிக்கு மேலே அந்த கோயிலுக்கு போனோம் அப்படின்னா ரொம்பவே வந்து ஒரு இருள் சூழ்ந்த இடம் மாதிரி நம்மளுக்கு வந்து தெரியும். அப்படியே ஒரு மயான அமைதியாக இருக்கும். அந்த கோயிலில் நம்ம எந்த சிலையை பார்த்தாலும் நம்மளுக்கே வந்து கொஞ்சம் வந்து அச்சமாக இருக்கும். ஸோ அந்தளவுக்கு வந்து அந்த சிலைகளுடைய அந்த கட்டமைப்பு அங்கே பார்த்திங்கன்னா 3 முனியப்பன் சிலைகள் இருக்கும். அந்த 3 சிலைகளை பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வந்து உள்ளுக்குள்ளே வந்து டர் வரும். ஸோ அந்த மாதிரி அந்த கோயிலுடைய அந்த அமைப்பும் அங்கே இருக்கக்கூடிய அந்த கடவுளுடைய முகங்களும் வந்து இருக்கும். ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே நம்ம தனியாக போனோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து லைட்டாக கொஞ்சம் வந்து அச்சம் உணர்வு இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த கோயிலுடைய அந்த இடமும் அதேமாதிரி அந்த கோயிலுடைய கட்டமைப்பும் அங்கே இருக்கக்கூடிய சிலைகளுடைய உருவமைப்பும் வந்து நம்மளுக்கு இருக்குது. ஆனால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை வேண்டிட்டு போனாலுமே ஏதாவது ஒரு உங்களுக்கு வந்து தீராத கஷ்டம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்து போய் பாருங்கள், நல்லது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு நாங்களும் வந்து போகிறோம். நீங்களும் மறக்காமல் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா நீங்களும் வந்து பாருங்கள். சரி, இந்த கோயில் என்னென்ன விஷயங்கள் நாங்கள் போனப்போ நடந்ததுன்றதை வந்து வித்தவுட் வாய்ஸில் அந்த கோயிலில் நடக்கக்கூடிய அந்த விஷயங்களை வந்து நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து பார்க்கலாம்.
வா, கால் கழுவிக்கு வா.
நீ ஒன்றும் டாகா நான் என்ன
இந்த நாய் வேறு ஒரு பக்கம் நம்மளை பயமுறுத்துது. ஓ, நம்மளே பார்த்து கத்துது.
மூணு பேத்துக்கும் தான். மூணு மட்டையா? இல்ல, அஞ்சு மட்டையா? இல்ல சார், இவங்க ரெண்டு பேத்துக்கும் அஞ்சு மட்டை ஆயிடுச்சு. இது என்னடா கோயில்?
குழந்தை போடுங்க, ஒரு துண்டு ஒன்று போடாத. துண்டு ஒன்று போட்டு போடுங்க. அதே போடு.
ஓ ஓ ஓ.
இன்னும் தள்ளி வை.
சரிங்க.
கீழே கீழே தலை போயிடும். கீழே நம்பிக்கை தலையை கீழே விட்டுருங்க.
சரி, கொஞ்சம் அப்புறம் தான் இருக்கும்.
பறி வச்சு இவளுக்கு முண்டான்ல வாங்கிக்க. அவளுக்கு பூ நீர் வச்சு டைம்.